வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, டிசம்பர் மாதம் பார்க்க போகிறோம். சூப்பர் மாதம், இந்த வருஷத்தோட கடைசி மாதம். ஏன் சூப்பர்னு சொன்னோன்னா, குரு வக்ர பயிற்சி நடக்குது, முழு சுப கிரகம். இன்னொன்று, இந்த மாதம் தான் கார்த்திகை தீபம் இருக்குது, மார்கழி இருக்குது, என்ன சொல்கிறது, கிறிஸ்மஸ் இருக்குது, நியூ இயர் வருது. ஸோ இது வந்து ஒரு செலப்ரேஷன் மாதம், நல்லதாகவும் இது அமைஞ்சிருக்கு. ஸோ என்னென்னலாம் நல்லது, எது எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதை ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக ஒவ்வொன்றா பாருங்கள். உழைப்பால் உயர்றவங்க, நல்லா உழைச்சி அந்த உழைப்பால் உயர்றவங்க தான் மகர ராசி. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமாக ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுப்பாங்க, சுகவாசிங்க. சரிங்களா? உழைக்கிற நேரத்தில் உழைச்சி ரெஸ்ட் எடுக்க வேண்டிய இடத்துல நல்லா ரெஸ்ட் எடுக்கிற இந்த மகர ராசிக்கு இந்த 2025ஓட கடைசி 30 நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு குரு அதிசாரம்ல வந்து உங்களுக்கு நல்ல டைம் இருந்தது, அதுவே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. இப்போ குரு வக்ர பயிற்சியிலும் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஒவ்வொன்றா என்ன என்னன்றது பார்க்கலாம். ஓவராலாகவே நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து 7.5 சனிலாம் முடிஞ்சு ஒரு 6 மாதமாக தான் அப்பாடின்னு கொஞ்சம் மூச்சு விட ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ ஓவராலாகவே நல்லா இருக்குது. கூடுதல் என்ன நல்ல விஷயம் இந்த குரு வக்ர பயிற்சியில் நம்ம தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதனால் கையில் காசு தங்கும், வீட்டில் சந்தோஷங்கள் பெருக்கும். என்ன அதில் ராகு பகவானும் கலந்துருக்கிறதுனால சில இடர்பாடுகள் வரும். அது என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும், என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணுன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறோம். ஃபுல்லாக கவனிச்சுட்டு வாங்க. 3ஆம் வீடு, படிக்கிற குழந்தைங்க, எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, வெளிநாட்டுக்கு ஏதாவது GRE, GMAT, IELTS exam எழுதுகிறவங்க, ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் அந்த வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். சிவன் வழிபட வழிபட உங்களுக்கு வந்து ரொம்ப துணையாக இருக்கும். சரிங்களா? அது இது வந்து கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒன்று. 4ஆம் வீடு, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறவங்களுக்கும் நல்ல டைம் தான், வாங்கலாம். ஒரு ஜோதிடரை பார்த்துட்டு எந்த வீடு வாங்கினா நல்லது, எந்த வண்டி, எந்த வண்டி கலர், நம்பர் இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வண்டி கலரோ, வீடு உள்ள அடிக்கிற பெயிண்ட்டு கலரோ பார்த்து டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் வின்னர். 5ஆம் வீடு சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். குழந்தை, முக்கியமாக குழந்தைங்களோட கோவில் போக முடியாமலாம் சில தடங்கள் வருங்க. அதை மீறி ஸ்டெப் எடுத்துட்டிங்கன்னா நிறைய பவர் வரும். முக்கியமாக குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டைம் நம்ம சொன்ன மாதிரி சிவன் கோவில், கார்த்திகை மாதத்துக்கு முருகர் கோவில், அண்ட் நம்மள இவங்க மார்கழி மாதத்துக்கு பெருமாள் கோவில். இது இந்த 3 தெய்வம், சிவன், முருகன். சிவன் முருகன் மோஸ்ட்லி ஒரே ஆலயத்தில் இருக்கும். பெருமாள் கோயில், சிவன் கோயில், பெருமாள் கோயில் மாற்றி மாற்றி போயிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆகும். முக்கியமாக சனிக்கிழமையில் போயிட்டு வர்றது, சனி ஹோரையில் போயிட்டு வர்றது ரொம்ப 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 பவர். சனிக்கிழமை சனி ஹோரைன்னா காலையில் ஒன்று வரும், மதியம் ஒன்று வரும், நைட்டு ஒன்று வரும். காலையில் இல்லை நைட்டு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக. நைட்டு என்ன சாயந்தரம் டைம் வரும், காலையில் இல்லை சாயந்தரம், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று சனிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது சூப்பராக வேலை செய்யும். சரிங்களா? இது அடுத்து 7ஆம் வீடு உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டு நல்லா இருக்குது. நீங்கள் யாராவது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இல்லை பார்த்துட்டு கல்யாணம் பண்ண போகிறோன்னா இந்த கார்த்திகைக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் ஏதாவது இருந்திருந்ததுன்னா அது வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லைகள்லாம் நிறைய இருந்திருக்கும். இந்த 7.5 வருஷத்துலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். அதெல்லாம் இன்னும் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போகும் இப்போ. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். எதில் ஜாகிரதையாக இருக்குன்னா கடன் விஷயத்தில் கடன் கொடுக்குறதோ இல்லை வாங்குறதோ அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா இதில் நிறைய குழப்பங்கள் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு தீர்வு என்னென்னா கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம டைம் அப்படி இருக்குது. ஒன்று, அப்படி கொடுக்கணும் வாங்கணுன்ற நிலமை இருந்தால் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் என் ஃப்ரெண்டு கிட்ட நான் எப்படி சார் பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்குறதா ஜிபேல அனுப்பிச்சிருங்க, அதுவே ஒரு ப்ரூஃப். நாளைக்கு இதை வாங்கலை இல்லை நான் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்கன்னா அது பார் வாங்கினதுக்கு ப்ரூஃப், இல்லை நான் கொடுத்ததுக்கு ப்ரூஃப், இதுக்கு என்ன சொல்கிறேன், அந்த ப்ரூஃப் இருந்ததுன்னா நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. சரியா? 9ஆம் வீடு அதையும் சனி பகவான் பார்க்கறதுனால உங்களை விட வயசில் பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பேசுங்க. இப்போ அப்பா பொசிஷனில் இருக்க சித்தப்பா, பெரியப்பா, இல்லை ஆஃபீஸில் இருக்க மேனேஜர், சீனியர்ஸ், டிஎல் இவங்ககிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பேசுங்க. ஏன்னா டைம் கொஞ்சம் இந்த வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அதனால பார்த்து நம்மளோட ஸ்ட்ரென்த்து நம்ம பொறுமையாக நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். அந்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கனாவே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குங்க. ஆஃபீஸில் இறங்கி வேலை பார்க்கலாம். நீங்கள் இதுக்கப்புறம் வந்து ஏற்றம் தான். மகரத்துக்கு வந்து நல்ல ஏற்றம் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது வெளியூரில் போய் நீங்கள் வந்து வேலை செய்யணும். மகர ராசிக்காரங்க வந்து நீங்கள் கொஞ்சம் ஆஃபீஸில் நியாயமாக நடந்துக்கோங்க. அந்த பயாஸ் இல்லாமல் நியாயமாக நடந்துக்கிட்டாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட்ஸ்லாம் என்ன, ஏன்னா இது வந்து பண்டிகை மாதங்க. ஃபஸ்ட்டு டிசம்பர் பண்டிகை மாதம், ஜாலியாக இருக்கணும். நீங்கள் போயிட்டு ஸ்வீட் எதனா வாங்கி எடுத்து போயிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை வர மாதிரி தெரிஞ்சதுனாவே அங்கே அதுக்கு முன்னாடியே போயிட்டு ஸ்வீட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. நம்ம எதிரியாகவே இருந்தால் கூட நீங்கள் ஸ்வீட் கொடுத்தா அது அவன் வாயில போடும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம். இது சயின்ஸாகவே சொல்கிறேன், ஒரு ஹார்மோன் ஒன்று க்ரியேட் ஆகும். அதுலேயே நம்மளுக்கு பாதி விஷயம் நம்மளுக்கு சரியாயிடும். சரிங்களா? இது ஒன்று. அடுத்து நீங்கள் வந்து ஏதாவது சீட்டு போட்டிருக்கீங்க, பணம்லாம் எடுக்கணும்னா தாராளமாக எடுத்துருங்க. ஏன்னா உங்கள் 12ஆம் வீட்டை குருவும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். ஸோ செலவு வரும், ஆனால் சுப செலவாக மாறும். அப்போ இந்த ப்ராஃபிட்லேருந்து வர பணத்தை எடுத்து அந்த சுப செலவில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும். உங்கள் காசு தப்பிச்சுக்கும். வாழ்க்கை முழுக்க தலைமுறை தலைமுறையாக உங்களுக்கு வரத்துக்கு வந்து ரொம்ப உபயோகப்படும். ஸோ நம்ம சொன்ன பரிகாரங்கள் சிவன் கோவில், அது உள்ளே இருக்க முருகன் கோவில் பார்த்துருங்க, சத்யநாராயண கோவில், இல்லை டீஃபால்ட்டில் லக்ஷ்மி நரசிம்மர். இதை வந்து சனிக்கிழமை சனி ஹோரையில் வேண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும். அது வந்து குரு அதிசாரம் நல்லா இருந்திருக்கும். அடுத்தடுத்து வருவதும் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும். மேலும் 2025க்கு நம்ம நிறைய ராசி பலன்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த வருஷத்தில் வந்து குரு பயிற்சி பார்த்தோம், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சுக்கிர பயிற்சி, குரு பயிற்சியில் குரு அதிசாரம், குரு வக்ரம். அதனால் எல்லா மேஜர் பிளானட்ஸோட ஷிஃப்ட்டையும் நம்ம இந்த வருஷத்தில் பார்த்தோம். நிறைய நல்லதுகள் நடந்தது, நிறைய படிப்பினையும் கிடச்சிது. இது கெட்டதுன்னு எதுவும் இல்லை, இது வந்து படிப்பினை. ஸோ இதில் தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ அடுத்த வருஷமும் நிறைய நிறைய பயிற்சிகள் இருக்குது. சரிங்களா? குரு பயிற்சியே நிறைய வரும், குரு பயிற்சி வரும். ஸோ நம்ம இப்போ கற்றுக்கினது எல்லாமே இந்த வருஷத்தோட கடைசிங்க. இது என்னென்ன நடந்தது, நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணோம், எது எதெல்லாம் கரெக்டாக பண்ணலை, எது எதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஒரு புக்கு எடுத்துக்கோங்க. ஒரு புக்கை எடுத்துட்டு என்னென்ன பண்ணணும்னு எழுதுங்க. இதில் நம்ம வந்து இந்த தன ஆகர்ஷண பயிற்சி நம்ம இதிலேயே நம்ம சேனலில் சீக்கிரம் சொல்லுவோம். தன ஆகர்ஷண பயிற்சின்னு சொல்லுவோம். இதில் வந்து என்னென்னா எந்த பேப்பரில் எந்த கலர் பென்னில் எழுதணும்னு இருக்கு. ஏன்னா மூளைக்கு வந்து சில கலர்கள் வந்து இது வந்து சயின்ஸ், மூளைக்கு சில கலர்கள் வந்து டக்குன்னு பிடிக்கும். அந்த அந்த இம்ப்ரெஷன் சொல்லுவோம். அந்த கலர் ஓகே, இது இந்த என்னோட நியூ இயர் கிஃப்ட்டை வச்சுக்கோங்க. அடுத்த 2026க்கான என்னோட கிஃப்ட் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் பேப்பரில் சிகப்பு பென்னை எழுதுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுங்க. எனக்கு இது வேணும், இது எனக்கு வந்துட்டுருக்கு அப்படின்னு ப்ரெசன்ட் டென்ஸில் எழுத எழுத நீங்கள் கேட்குற விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியான சான்சஸ் இருக்குது. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இந்த வருஷங்கள் நம்மளுக்கு நிறைய மாறுதல்கள் நடந்தது. அது எல்லாத்தையும் எழுதி வச்சு அடுத்த வருஷத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன்றதுக்கு இப்போவே ரெடி ஆகிடுங்க. அடுத்த வருஷம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த வந்துருச்சு, இது ஒன்று ஒரு 30 நாள் அடுத்த வருஷம் வந்துடும், சரிங்களா? அதான் பண்டிகை இதெல்லாம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதெல்லாம் எழுதி வச்சுட்டு அடுத்து என்னென்ன சாதிக்கணுன்றதை லிஸ்ட்டு போட்டுருங்க. உங்களுக்கு சீக்கிரம் 2026 பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம ஒரு அஸ்ட்ராலஜி போட்டுருவோம், எந்தெந்த மாதம் என்ன நடக்கும்னு. நீங்கள் எழுதி வச்சுட்டு இது இது எனக்கு வேணும், இந்தந்த மாதத்தில் எனக்கு வேணும், இந்தந்த மாதத்தில் கிரகநிலை இப்படி இருக்குது, இதை பிரகாரம் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நிறைய நிறைய பெரிய ஆளுங்கள் இன்னைக்கு மட்டும் இந்த ஜாதகம் இல்லைங்க. நீங்கள் ராஜா காலத்துலேயே போனாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் ராஜாவுடைய ஒரு அமைச்சரவைன்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் ஒரு ஜோதிடர் இருப்பார், ஒரு ராஜகுரு இருப்பாங்க. அதை லிஸ்ட்டு போட்டு ஷெட்யூல் பண்ணி வரவன் தான் ஜெயிக்கிற ராஜா. இப்போ நீங்கள் ராஜாவாவோ ராணியாவோ நீங்கள் ஜெயிக்கணும்னா அந்த ஷெட்யூல் போட்டு எழுதணும். ஏன்னா நான் எழுதுறேன், நான் ரொம்ப வருஷமாக எழுதுறேன். ஷெட்யூல் போட்டு எழுதுகிற எல்லாருமே ஜெயிப்பீங்க, சரிங்களா? ஸோ ஒன்று உங்களுக்கு தகவல்கள் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னும் அதிகமாக தகவல் தரும். இந்த 2025 எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக நடந்துச்சு. நிறைய கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லுங்கள். அடுத்த வருஷம் 2026 வருது, அதையும் தெய்வத்தோட அருளால் எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்க வாழ்க வளமுடன்.